உண்மையிலேயே நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்ப பாவம் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ எல்லா பக்கமும் அவங்களுக்கு பிரச்சனை வந்து இப்போ என்ன ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் அவங்க அண்ணன் ஃபோன் பண்ணி, இதுக்கப்புறம் அண்ணனையும் உன் தம்பி தங்கச்சி எல்லாரையுமே மறந்துரு, உனக்குன்னு யாருமே கிடையாது, நான் வந்து இப்போ என்ன அவமானத்துல சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில தன்னோட அண்ணன் அண்ணி அண்ணன் அதாவது தம்பி தங்கச்சிங்க இவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன எங்க இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில வந்து இப்போ என்ன நேரா வேக வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது தன்னோட அண்ணனையும் அண்ணன் குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து போயினா ஓட ஆரம்பிச்சாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டே வந்து போயினா நடக்க ஆரம்பிச்சிடுது. இது எதாச்சியா நடந்ததா இல்ல பிளான் பண்ணி இப்போ வந்து போயினா இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து போயினா டவுட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி வந்து போயினா வெண்பாவோட கையை அவ்வளோ வந்து போயினா சுட வச்சிருக்காங்க. அதாவது கொதிக்க கொதிக்க வந்து போயினா தண்ணியை யாராச்சும் இந்த பிளாஸ்க்ல வந்து போயினா ஊற்றி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா ரொம்பவே கோவத்தோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அவங்க அண்ணன் இருந்துட்டு பயங்கரமா வந்து போயினா பேசிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து போயினா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம மல்லி நினைச்சிட்டு இருக்க சமயத்துல தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. கடைசியில மல்லி வந்து போயினா மறுபடியும் மறுபடியும் அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா எடுக்கிறதே கிடையாது. ஆனா மல்லியோட அதாவது அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க அண்ணி, அவங்க வந்து போயினா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன மனசு உடைஞ்சு போயிருக்கார் மல்லி, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க, நான் அங்கே வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த வீட்டில இருந்து ஒரு ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வந்து போயினா நம்ம மல்லி வந்து போயினா போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு இந்த மல்லி எங்க இவ்வளோ அவசரமா போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட வந்து போயினா இருந்துட்டு இருக்காரு. பின்னாடியே பின்தொடர்ந்தும் போறாரு. ஆனா நம்ம மல்லி வந்து போயினா இப்போ வேகமா போயிட்டு இருக்காங்க இல்லையா, தன்னோட அண்ணனையும் அதுக்கப்புறம் தம்பி தங்கச்சி இவங்க எல்லாரையுமே வந்து போயினா காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நேரத்தில் தான் ஒரு ஆக்சிடென்ட் நம்ம மல்லிக்கு நடக்குது. இடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, இந்த ரஞ்சிதம் தான். இந்த ரஞ்சிதத்துக்கு எப்போ இருந்தாலுமே வந்து போயினா மல்லி நமக்கு பிரச்சனை தான், இப்போவே வந்து போயினா பேசாம வந்து அடிச்சு தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரவுடிங்களை வச்சு பின்தொடர வச்சு நம்ம மல்லியை வந்து போயினா இப்படி ஆக்சிடென்ட் பண்ண வச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமே கூட கையில ரத்தம் வருது, தலையில அடிபட்டிருக்கு. அப்பவும் வந்து போயினா வண்டியெல்லாம் அங்கேயே விட்டுட்டு அப்படியே குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தன்னோட அண்ணன் வந்து இப்போ என்ன பேசின பேச்சுக்கு அவரு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஏன் இந்த ஊரை விட்டு போய் தன்னை வந்து இப்போ என்ன மறந்து கூட மறந்துடலாம் அப்படின்றதுக்காக வந்து இப்போ என்ன வேக வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. மல்லிக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பார்த்த உடனே விஜய்க்கு பயங்கரமா இருந்துச்சு. இந்த ஒரு நிலைமையிலையும் எப்படிடா வந்து இப்போ என்ன மல்லி இவ்வளோ வேகமா ஓடுறா, எதுக்காக ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன பின்னாடியே போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது. நம்ம மல்லி வந்து இப்போ என்ன அவங்க அண்ணனுக்கு, அதாவது அவங்க அண்ணன் வீட்டில் அவங்க அண்ணன் ஊர்ல வந்து இப்போ என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துச்சு, அந்த பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ என்ன விஜய்க்கு தெரிய வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம மல்லி வந்து இப்போ என்ன அவங்க அண்ணனை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்களா? என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.